Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அஜு. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ப்ரோக்ராம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஃபெஸ்டிவல், அதாவது தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் tamil இண்டஸ்ட்ரியிலேருந்து தரமான படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும். லைக் that வரக்கூடிய பொங்கல் 2018க்கு நிறைய tamil படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. அதில் ஒரு சில முக்கியமான படங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்க போகுது எக்ஸ்பெக்டேஷன் பப்ளிக் மத்தியில் அப்படின்னு சொல்லி தான் இன்ட்ராக்ட் பண்ணி பப்ளிக் கேட்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி படங்கள் முக்கியமான படங்கள் அப்படின்னா, surya சாருடைய thana serndha koottam படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லிட்டு vikram சாருடைய படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் பிரபுதேவா சார் குலே பகாவலி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த மூணு படத்துக்கும் பப்ளிக் மத்தியில் என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம்.
என்ன கேட்டால் thana serndha koottam.
ஸ்கெட்ச்.
குலேபகாவலி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தலைப்படம் வந்தால் தான் பொங்கல் நல்லாயிருக்கும்.
thana serndha koottam.
கண்டிப்பாக ஸ்கெட்ச் தான்.
பிரபுதேவா டான்ஸ் நல்லா பார்க்கலாம்.
சூர்யானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக டிஎஸ்கேக்கும் ஸ்கெட்சுக்கும் செம்ம ஹெவி காம்படிஷன் இருக்கும்.
என்ன படம் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்பீங்க, ஸ்கெட்சா டிஎஸ்கேவா?
tsk.
tsk தானா கன்ஃபார்ம்.
thana serndha koottam.
For what reason? Girls அப்படின்னாலே வந்துட்டு சூர்யாவோட ஃபேன் இருப்பாங்க, அதனால வேற என்ன இந்த படத்தில் நீங்கள் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க surya சார்ட்ட இருந்து?
surya ஃபேன் தான். சாங்ஸ் நல்லா இருக்கு கேட்ட வரைக்கும்.
மெயினாக இந்த சாங்ஸ்க்காக தான் போடணும்னு இருக்கேன்.
ஸ்கெட்ச் ரொம்ப நாள் கழிச்சு இது ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நினைக்கிறேன் விக்ரம்க்கு. அண்ட் இந்த நடுவில் இந்த துருவ நட்சத்திரம் அது நின்று போச்சு. ஸோ இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக டிஎஸ்கேக்கும் ஸ்கெட்சுக்கும் செம்ம ஹெவி காம்படிஷன் இருக்கும்.
vikram சார் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி வராரு, அவர் படம் பார்க்கலாம்.
thana serndha koottam.
ஸ்கெட்ச் எனக்கு ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுப்பேன் நான் வந்து. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து thana serndha koottam. ஸ்கெட்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய ரோல் பண்ணிட்டார். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு தாட்டில் வருது, பார்க்கலாம் மேபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். thana serndha கூட்டமும் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனோட டைரக்ஷன் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி, நம்ம ட்ரைலர் பார்க்கும்போதே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ பார்க்கலாம், டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் கண்டிப்பாக இருக்கும், நல்ல ஸ்கிரிப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போறீங்க, ஸ்கெட்சா thana serndha koottam?
கண்டிப்பாக ஸ்கெட்ச் தான்.
surya சார் thana serndha koottam.
என்ன காரணம்?
நான் surya சாரோட தீவிர ரசிகன்.
தேட்டரில் அந்த சாங் எப்படி இருக்குது அப்படின்றதான். ஏன்னா அவ்வளோ தூரம் அனிருத் அவர்கள் மெனக்கிட்டு சூப்பர் டூப்பர் சாங்ஸ்லாம் கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு சாங்காக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்ச சாங் என்ன டிஎஸ்கேல?
எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங்னா அந்த தானாக்கண்ணில் sodakku மேலே சாங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிரபுதேவா சார் வந்துட்டு இந்த பொங்கலுக்கு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாரு, குலே பகாவலின்னு சொல்லிட்டு. அதை பற்றி உங்களுடைய கருத்து ஏதாவது சொல்லுங்கள்.
பிரபுதேவா டான்ஸ் நல்லா பார்க்கலாம், அதனால் எதிர்பார்க்கலாம். எனக்கு செகண்ட் பொசிஷன் வந்து பார்த்தோன்னா vikram சார் தான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
அது ஸ்கெட்சு தான்.
என்ன காரணம்?
இல்லை, எனக்கு vikram சார்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தோட.
So comparing to other heroes உனக்கு வந்து vikram சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ vikram சார் அப்படின்னாலே வேறு லெவல் ஆக்டிங், தன்னை தானே வருத்திட்டு கலை மேலே இருக்க ஆர்வத்தினால பயங்கரமாக நடிப்பார். ஸ்கெட்சில் நீ என்ன மாதிரி vikram, இதில் நீ ட்ரைலர் பார்க்கும்போது டீசர் பார்க்கும்போது என்ன மாதிரி vikram நீ எதிர்பார்க்குற எக்ஸ்பெக்டேஷனோட?
தாடிலாம் வச்சு ஒரு மாதிரி ரக்கடா
வேறு லெவலில் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கு. பொங்கலுக்கு வந்துட்டு 3 படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்கள் என்ன படத்துக்கு பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு?
குலேபகாவலி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டான்ஸ் வந்து செம்ம மாசு. பிரபுதேவா இப்போ தான் அந்த 2 மினிட்ஸ் அந்த வீடியோ பார்த்தோம், அதுவே செம்ம மாசாக இருக்குது டான்ஸு. ஸோ அதுவும் வரணும். thana serntha kootam suriya சார் ரொம்ப நாள் கழிச்சு சிங்கம் வருது, இந்த படம் தான் வருது, அதுவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
suriya எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஸ்மார்ட்டாக அழகா அப்படின்னு நல்லா நடிப்பார். எது நடிச்சாலும் அவருக்கு சூட் ஆகிற மாதிரி நடிப்பார்.
நடிப்பார். எதனால suriya அண்ணா பிடிக்கும்?
suriya நல்லா நடிப்பார், நல்லவராக இருப்பார்.
இப்போ suriya அண்ணா படம் வந்து ரிலீஸ் ஆகுது இல்லையா, பொங்கலுக்கு வந்து thana serntha koottam ரிலீஸ் ஆகுது. வீட்டில் கூட்டு போக சொல்லுவியா அம்மா தேட்டருக்கு?
கூட்டு போவோம், அது பிடிச்சி அழுவேன் கூட்டு போனேன்.
அழுவ.
இந்த பொங்கலுக்கு நான் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்ரமோட மூவி. vikram மூவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு எல்லா மனிதனுமே வந்து பார்த்தீங்கன்னா தீய பழக்கத்தில் பயங்கரமாக அடிக்ட் ஆகுறாங்க. பட் ஆனால் உடம்பு ஏற்றணுன்ற கான்செப்டில் வரும்போது விக்ரமோட மூவி ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது.
பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த பொங்கலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற படம் இது.
ஸ்கெட்சு தான் பார்க்க விரும்புகிறேன். வேறு என்ன படம்?
என்ன காரணம் ஸ்கெட்ச் போய் பார்க்குறது?
அவர் ஐயில் வந்து நல்லா பண்ணியிருந்தார் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி ஸ்கெட்ச்லேயும் நல்லா பண்ணியிருப்பாரு. அவர் ரொம்ப பிடிக்கும், ஆல் ஸ்டைலாக இருப்பார், அதனால் ரொம்ப பிடிச்சிருக்கு.
vikram சார் அப்படின்னாலே பயங்கரமான ஒரு ஹார்ட் ஒர்க் இருக்கும். ஸோ அவருடைய நடிப்பு திறமை, கலை திறமை எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ஆமாம்,
ஸ்பெஷலாக ஸ்கெட்சில் நீங்கள் பார்க்கும்போது என்ன மாதிரி vikram நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
ஒரு டெரரான vikram ஃபைட் சீனுக்காக நான் நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. அப்புறம் அவர் தாடி நல்லா இருக்குது.
ஸோ அந்த பியர்டு ரெண்டுத்துக்காண்டி நீங்கள் சொல்லுங்கள் பிரதர், என்ன படம் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
அதுக்காக
ஸ்கெட்சு தான் சார். ஏன்னா தலை வந்து நார்மலாகவே நல்லா இதாக பண்ணியிருப்பார். இதில் வேறு vikram ரொம்ப டெரராக தெரியுற, ரொம்ப மாசாகவும் இருக்குது. அவரோட நடிப்பு நார்மலாகவே சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது.
அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு பிரபுதேவா சாருடைய குலே பகாவலி அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரீசெண்டாக அந்த படத்தினுடைய பாடல்கள் ரிலீஸ் ஆச்சு. 2 மினிட்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆகி பயங்கரமாக டான்ஸ் ஸ்டெப் போட்டிருந்தாரு, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த படம் வந்து ஆஃப்டர் கம்பேக் அப்புறம் மறுபடியும் பிரபுதேவா வந்துட்டு நடிக்கும்போது ஸோ நீங்கள் அந்த படம் எப்படி இருக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
டான்ஸ் மெயினாக டான்ஸு, அவர் ஸ்டைல் ஆக்டிங், இதுக்காகவே ஒரு படத்தை போய் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் அந்த படத்தோட பேர் வந்து குலே பகாவலின்னு வச்சுருக்காங்க. அது ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்குது, போய் பார்க்கலாம்.
thana serntha kootamக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஓவராலாக பப்ளிக் ரிவ்யூ நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். என்ன காரணம் அப்படின்னா அந்த படத்தில் இருந்த பாடல்கள் தான். அனிருத் அவர்களுடைய இசையில் பயங்கரமான சாங்ஸ்லாம் ஸ்ட்ராங் வெளியிட்டிருக்காங்க. என்ன சாங் தேட்டரில் அப்படியே ஸ்க்ரீனில் போகும்போது செம்மையாக டான்ஸ் ஆட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
sodakku போடு sodakku மேலே sodakku போடு அந்த பாட்டு பயங்கரமாக இருக்கும் நான் டான்ஸு.
டான்ஸ்லாம் பயங்கரமாக.
sodakku மேல sodakku போடுது, என் விரல வந்து நடு தெருவில் நின்னு sodakku மேல sodakku போடுது.
ஸோ வரக்கூடிய பொங்கல் 2018 tamil இண்டஸ்ட்ரி சார்பில் நிறைய tamil படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ என்ன மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். suriya சாருடைய thana serntha koottam, அப்புறம் vikram சாருடைய ஸ்கெட்ச், அதுக்கப்புறம் வந்துட்டு பிரபுதேவா சாருடைய குலே பகாவலி அப்படின்னு சொல்லிட்டு 3 முக்கிய படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன் பப்ளிக் மத்தியில் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கேட்டுக்கிட்டோம். ஸோ ஒவ்வொருத்தரும் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், பெரியவங்க இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே வந்துட்டு அவங்க பொங்கல் என்ன படம் பார்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ எதனால இந்த படத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Because Surya சாருடைய ஃபேனா அவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள், vikram சாருடைய ஃபேனா அவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள். இப்போ ரீசெண்டாக பிரபுதேவாவுடைய குலே பகாவலி வீடியோ ரிலீஸ் ஆச்சு. டான்ஸ் வேற லெவல் பண்ணியிருந்தாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்ச விஷயங்கள் அந்த படத்தில் இருக்கு. ஸோ அதனால அந்த பொங்கலை போய் பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாயிட்டு இருக்கு. உங்களை மாதிரி எனக்கும் தான். ஸோ எல்லா படங்களுமே தரமான படங்களாக அமையணும். ஸோ அதை தேட்டரில் பார்த்து நம்ம ரிவ்யூ சொல்லணும் அப்படின்றத சொல்லிட்டு இதே மாதிரி வேற ஒரு ஷோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye from Aju.